அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் புனித ரமலானுடைய இருபத்தி மூன்றாவது இரவின் சிறப்பு தொழுகையாக இருக்கக்கூடிய இந்த சிறப்பு தொழுகையை தொழுது இறை இல்லத்தில் இறைவனை பற்றி, இறை தூதரை பற்றி பேசுவதற்கும் கேட்பதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று ரமலான் பிறை இருபத்தி மூன்று. இந்த ரமலான் பிறை இருபத்தி மூன்று நமக்கு எதை ஞாபகப்படுத்துகிறது என்று பார்த்தால், ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலான் பிறை இருபத்தி மூன்றாம் ஆண்டு மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. மக்காவின் வெற்றியை இந்த ரமலானுடைய இருபத்தி மூன்றாவது பிறை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. மக்கா போர் போர் நடவடிக்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டார்கள். ஆனால் அவர்களை எதிர்த்து யாரும் போராட வரவில்லை. இரத்தமின்றி மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. இந்த மக்காவினுடைய போர் இது எதனால் ஆரம்பித்தது, இதனுடைய பின்னணி என்ன என்று நாம் சுருக்கமாக பார்க்கின்ற பொழுது, ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு துல்காதா மாதத்தினுடைய தொடக்கத்திலே திங்கட்கிழமை அன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குறைஷி கோத்திரத்தாருக்கும் ஹுதைபியா எனும் இடத்திலே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தத்திலே பல விஷயங்கள் அங்கே பேசப்பட்டன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு துல்காதா மாதத்தின் தொடக்கத்திலே ஹரம் ஷரீஃபை நோக்கி உம்ரா செய்வதற்காக வேண்டி அவர்கள் சென்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிரத்தி நானூறு நபித்தோழர்களும் ஹுதைபியா எனும் இடத்திலே அங்கே அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். நீங்க உம்ராவுக்கெல்லாம் போகக்கூடாது, நாங்கள் சம்மதிக்க மாட்டோம் என்று குறைஷிகள் தடுத்தார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற சஹாபாக்கள் எல்லாம் எப்படி தடுப்பது, அவர்களை எதிர்த்து போராடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி காத்தார்கள். அதிலே ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. என்ன ஒப்பந்தம்? பல ஒப்பந்தங்கள். அதிலே மிக குறிப்பான ஒரு ஒப்பந்தம் குறைஷிகள் போடுறாங்க. முஹம்மது அவர்களே, உங்களுடன் யார் வருகிறார்களோ, உங்களுடன் யார் வந்து சேருகிறார்களோ அவர்கள் உங்கள் அணியினர். எங்களுடன் யார் வந்து சேருகிறார்களோ அவர்கள் எங்கள் அணியினர். இப்படி ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அப்போ உங்களுடைய அணியினர் யாரும் எங்களுடைய அணியினருக்கு எதிராக அத்துமீறலில் ஈடுபடக்கூடாது, போர் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என்று ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. அப்ப இந்த சமயத்தில் ஹுசாஆ எனும் கோத்திரத்தார் இவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த கோத்திரத்தார் இணைந்து விடுகிறார்கள். ஃபஹர் என்ற அந்த கோத்திரத்தார் இவர்கள் குறைஷி குலத்தோடு இணைந்து விடுகிறார்கள். அப்ப எங்களுடன் இணைந்தவர்கள் எங்க ஆட்கள், உங்களுடன் இணைந்தவர்கள் உங்க ஆட்கள், ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை சச்சரவு இனி ஏற்படக்கூடாது என்ற ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. ஏற்கனவே ஹுசாஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைந்த ஹுசாஆ கோத்திரத்தார், குறைஷிகளோடு இணைந்த ஃபஹர் கோத்திரத்தார் அறியாமை காலத்திலிருந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் சண்டையிலே ஈடுபட்டு வந்தார்கள். அரபிகள்லாம் சாதாரணம் கிடையாது, காட்டு மிராண்டிகள். ஒரு சின்ன விஷயத்திற்காக போர் தொடுத்து பத்து தலைமுறைக்கு அந்த போரை கொண்டு செல்வார்கள். அப்படிப்பட்ட காட்டு மிராண்டிகளை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் மூலமாக சாதுவான மக்களாக, இரக்கமுள்ள மக்களாக அந்த மக்களை மாற்றி காட்டினார்கள். இந்த ஒப்பந்தம் இருக்கின்ற பொழுது ஃபஹர் கோத்திரத்தார், குறைஷியோடு இணைந்திருக்கக்கூடிய ஃபஹர் கோத்திரத்தார், இதுதான் சரியான ஒப்பந்தம், போர் நின்று போச்சு. அப்ப இந்த அமைதியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் நமது எதிரி கூட்டத்தார் ஹுசாஆ கோத்திரத்தார், இந்த கோத்திரத்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைந்திருக்கிறாங்க. அப்ப அவர்களின் மீது அத்துமீறுவோம், சண்டையில் ஈடுபடுவோம் என்று அந்த ஒப்பந்தத்தை மீறி ஃபஹர் கோத்திரத்தார் ஹுசாஆ கோத்திரத்தார் மீது அவர்கள் சண்டைக்கு இழுத்தார்கள், வம்புக்கு இழுத்தார்கள், பல பேரை கொலை செஞ்சிட்டாங்க.
உடனே ஹுசா கோத்திரத்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வந்து, நாங்கள் உங்கள் அணியினரோடு இருக்கிறோம், குறைஷி அணியரோடு இருக்கக்கூடிய ஃபஹ்ர் கோத்திரத்தார் எங்களுடைய கோத்திரத்தர் மீது அவர்கள் போர் தொடுத்தார்கள், கொலை செய்திருக்கிறார்கள், எங்களுடைய நபர்களை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள், இதற்கு நியாயம் வேணும், அப்ப நியாயத்தை நீங்கள் வாங்கி தாருங்கள் என்று யார்கிட்ட கேட்கிறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கிறாங்க. எந்த காலகட்டத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரை விரும்பி செய்யவில்லை. அதுதான் மெயின் பிரச்சனை. போரை விரும்பி செய்யவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நியாயத்திற்காக வேண்டி எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாயிரம் நபித்தோழர்களுடன், எத்தனை பேரு? பத்தாயிரம் நபித்தோழர்களுடன் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மதினாவிலிருந்து ரமலான் பிறை பத்துல மக்காவை நோக்கி படையெடுத்து போறாங்க. நியாயத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போறாங்க. அப்ப இந்த படையெடுப்பு மக்காவை நோக்கி செல்லுகின்ற பொழுது இந்த படையினர் நோன்பு வச்சிருக்கிறாங்க. நோன்பு வச்ச நிலையில போருக்கு போறாங்க. பத்ர்லையும் அப்படிதான் நடந்துச்சு, அதே மாதிரி ஃபத்ஹ் மக்கா அப்படிதான் நடந்துச்சு. அப்ப இவர்கள் ஒரு பத்தாயிரம் நபித்தோழர்கள் உஸ்மான் என்ற அந்த இடத்திற்கு அருகாமையில குதைப் என்ற அந்த இடத்திற்கு வர்றாங்க. அந்த இடத்திற்கு வருகின்ற பொழுது அது ஒரு கிணறு பகுதி, அங்க வச்சு அவர்கள் நோம்ப திறக்கிறாங்க. அப்ப அந்த படை திரும்பவும் பயணிக்கிறது, மக்காவை நோக்கி பயணிக்கிறது. இப்படி மக்காவை நோக்கி அந்த படை பயணிக்கின்ற பொழுது ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலான் பிறை பதினேழு அன்று செவ்வாய்க்கிழமை அன்று பாத்திமா பள்ளத்தாக்கு, அதாவது மர்ருல் லஹ்ரான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாத்திமா என்ற அந்த பள்ளத்தாக்கில இந்த படையினர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய படையினர், பத்தாயிரம் நபித்தோழர்களை கொண்ட அந்த படையினர் அங்கே முகாமிட்டு இருக்கிறார்கள். இப்ப இந்த சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பத்தாயிரம் பேர் இருக்கிறீங்க, ஒவ்வொரு ஆளும் தனித்தனியாக நெருப்பு குண்டத்தை மூட்டுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பத்தாயிரம் நபித்தோழர்களும் நெருப்பு குண்டத்தை மூட்டுறாங்க. காபிர்கள் பார்த்து பீதியில ஓடியே போயிட்டா போருக்கே வரவில்லை. அப்ப பத்தாயிரம் நெருப்பு குண்டங்கள் அந்த இடத்திலே மூட்டப்படுகிறது.
ஏற்கனவே பீதி ஏற்படுத்திட்டாங்களா? பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மர்ருல் லஹ்ரான் என்ற அந்த பள்ளத்தாக்கிலிருந்து தமது பத்தாயிரம் நபித்தோழர்கள் எனும் அந்த மிகப்பெரிய படையை திரட்டி செல்றான், மக்காவுக்கு செல்றான். இந்த மக்காவுக்கு இந்த படை சேருகின்ற பொழுது கிபி அறுநூத்தி முப்பது ஜனவரி பத்து ஹிஜ்ரி எட்டு ரமலான் பிறை இருபது என்று சொல்லப்படுகிறது, அல்லது இருபத்தி மூன்று என்று சொல்லப்படுகிறது. அப்ப இருபத்தி மூன்றாம் தினத்தன்று ரமலானுடைய இந்த பிறையில ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டில அப்ப இருபத்தி மூன்றாம் பிறையில இந்த படை மக்காவில் நுழைகிறது. மக்காவில் நுழைந்த பிறகு எந்த எதிர்ப்பும் இல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலுக்கு கீழாக மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. எவனுமே வரல, எல்லாம் பயந்து ஓடுதான். சில சஹாபாக்கள் சொல்றாங்க, அல் யௌமு யௌமுல் மல்ஹமா, இன்றைய தினம் பழி வாங்கப்படக்கூடிய தினம் அப்படின்னு சில சஹாபாக்கள் பேசுறாங்க. அப்போ எதிரிகள் எல்லாம் பீதியில இருக்கின்ற பொழுது, குற்றுயிர் கொலையுறாக நடுங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வித எதிர்ப்பும் இல்லாமல் மக்காவை வெற்றி கொண்டு அந்த மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, நான் எப்படிப்பட்ட மனுஷன் நீங்க நினைக்கிறீங்க? நான் எப்படிப்பட்ட மனுஷன், நான் எப்படி நடந்து கொள்ளுவேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது எல்லோரும் சொன்னார்கள், இஸ்லாத்தை ஏற்காத அந்த சமயத்தில் ஏற்காத எல்லோரும் சொன்னார்கள், நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்வீர்கள், நீங்கள் பழியெல்லாம் வாங்க மாட்டீங்க. நீங்கள் யார் தெரியுமா? நீங்கள் எங்களுக்கு நல்ல சகோதரர், நல்ல சகோதரனுடைய மகன், எங்களிடத்திலே நீங்கள் அழகிய முறையில் நடந்து கொள்வீர்கள் என்று அந்த குறைஷிகள் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் பழி வாங்க மாட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யூசுஃபுக்கு துரோகம் செய்த அந்த சகோதரர்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்படி மன்னித்து விட்டார்களோ அதே போன்று நான் பழி வாங்காமல் உங்களை மன்னித்து விடுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறைகூவல் விடுப்பார்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, புனித காபாலயத்தில் நுழைந்தவர் அவர் அபயம் பெற்று விட்டார், அவர் பழி வாங்கப்பட மாட்டார். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இல்லத்தில் தஞ்சம் புகுந்தவர், அவரும் அபயம் பெற்று விட்டார், அவரும் பழி வாங்கப்பட மாட்டார் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப கண்ணியமிக்கவர்களே, இந்த நடவடிக்கை பகலின் பொழுது ஒரு சின்ன நேரத்தில் போர் நடவடிக்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டார்கள், போர் செய்யல. இதை வச்சுதான் யஸீதுடைய காலத்துல மக்காவில போருக்கு அனுப்புகின்ற பொழுது அபூ ஷுரைஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த மக்காவிலே யாரும் போர் செய்யக்கூடாது, இது புனிதமான மண்ணு. இந்த புனிதமான மண்ணுல ரசூலுல்லாவுக்கு கூட மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் பகலின் பொழுது சிறிது நேரம் அனுமதிக்கப்பட்டது, போர் கூட செய்யல, போர் நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அதற்கு முன்போ அதற்கு பின்போ மக்கா என்பது புனிதமானது, இந்த ஹரம் ஷரீப் என்பது புனிதமானது, இதிலே போர் என்பது கூடாது. ஒருவேளை ஹரம் ஷரீஃபில் போர் தொடுக்கப்பட்டால் அது கியாமத் நாளாகத்தான் இருக்கும், அப்போ உலகம் அழிஞ்சிரும். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு மறுநாள் தான் அந்த மக்காவினுடைய அந்த ஹரம் ஷரீஃபினுடைய புனிதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பாவின் மூலமாக தெரிவிப்பார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகுதான் மதுவை திரும்பவும் செய்வாங்க. மதுவை நான் தடை செய்கிறேன் என்று திரும்பவும் உத்தரவிடுவார்கள். கிட்டத்தட்ட மக்கா வெற்றிக்கு பிறகு பத்தொன்பது நாட்கள் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே தங்கி மார்க்க பணியாற்றினார்கள். இதைத்தான் வரலாற்று ஆய்வாளர் அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, மக்கா வெற்றி என்பது அறிவு கண்களை திறந்தது. அறியாமையில் இருந்த அந்த மக்கத்து குறைஷிகளை, அந்த மக்கத்து காபிர்களை, அதாவது அறிவின் இஸ்லாத்தினுடைய அந்த ஒளியின் கீழ் கொண்டு வந்த ஒரு புனிதமான வெற்றி என்று அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க. அப்ப கண்ணியமிக்கவர்களே, மக்கா வெற்றியை விட அல்லாஹ் மகத்தான வெற்றின்னு இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, இது ஒரு வெற்றி. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்து விட்டால், ரெண்டு வெற்றி அல்லாஹ் சொல்றான். அப்ப எதுல சிறந்த வெற்றி அப்படின்னா மக்கா வெற்றியை விட ஹுதைபியா உடன்படிக்கை நடந்ததா இல்லையா, அதுதான் வெற்றி. சமாதானத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டதின் மூலமாகத்தான் அந்த மக்கா வெற்றி கிடைத்தது. மக்கா வெற்றியை விட சமாதானமாக செல்வது சிறந்த வெற்றி என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, நாமும் சமாதானமாக செல்வது போரை விட சிறந்தது என்பதை இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹன் முபீனா என்பது நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மன்னித்து வாழ்ந்தார்களோ நாமும் மறப்போம், மன்னிப்போம், மன்னித்து வாழ்வோம். இதைதான் இந்த போர் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. இப்படி வாழ்ந்தால் நாளைய உலகம் இஸ்லாமிய உலகமாக மாறிவிடும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகத்தை இஸ்லாமயமாக மாற்றுவதற்கு கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.